திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் ஆகிய 3 மாவட்டங்களில் ஒரே நாளில் சுற்றுப்பயணம் செய்ய தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் திட்டமிட்டுள்ளார். 2026 சட்டமன்ற தேர்தலையொட்டி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். இந்நிலையில் வரும் 13-ஆம் தேதி திருச்சியில் சுற்றுப்பயணத்தை விஜய் தொடங்குகிறார். சுமார் 112 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒரே நாளில் பயணம் செய்து திருச்சி, அரியலூர், குன்னம், பெரம்பலூர் ஆகிய 4 இடங்களில் உரையாற்ற இருக்கிறார். காவல்துறை அனுமதிக்காக அந்தந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகங்களில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் மனு கொடுத்துள்ள நிலையில் இதுகுறித்து காவல்துறையினர் பரிசீலித்து வருகின்றனர். முதல் நாள் சுற்றுப்பயணத்தை முடித்து சாலை மார்க்கமாக சென்னை திரும்பும் வகையில் பயண திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. அந்தந்த பகுதிகளில் உள்ள மக்கள் பிரச்சினைகள் மற்றும் அரசியல் நிலவரம் குறித்து விஜய் பேசுவார் என கூறப்படுவதால் மக்களிடையே எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது.
ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதாகவும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்தார். கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய செங்கோட்டையன், தமிழகம் முழுவதும் குறிப்பாக ஈரோடு மாவட்டத்திலிருந்து கூடுதலாக தொண்டர்கள் வந்து கொண்டிருப்பதாக தெரிவித்தார்.
இதயம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய தொண்டர்கள் அனைவரும் ஆயிரக்கணக்கான பேர் நேற்றும் இன்றும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் அனைவருக்கும் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகம் முழுவதும், குறிப்பாக ஈரோடு மாவட்டத்தில் கூடுதலாகவும் தமிழகம் முழுவதும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு கட்சியின் பொதுச் செயலாளருக்கு காலக்கெடு கொடுக்க செங்கோட்டையனுக்கு அதிகாரம் இல்லை என அதிமுக முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம் கூறியுள்ளார். தூத்துக்குடியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், செங்கோட்டையனை இயக்குவது அவருக்குள் அண்ணா திமுக ரத்தம் ஓடுவதாக கூறும் நபர்தான் என கூறி சசிகலாவை மறைமுகமாக சாடினார்.
ஒரு பொதுச் செயலாளருக்கு காலக்கெடு கொடுக்கறதுக்கு இவருக்கெல்லாம் ரைட்டு கிடையாது. முதல்ல ஒரு அமைப்பு செயலாளர் அப்படி ஆளாளா காலக்கெடு கொடுத்தா என்னத்துக்கு இந்த கட்சி இருக்கு? எம்ஜிஆர் ஆட்சி அம்மா ஆட்சி வரணும் பாடுபட்டு இருக்காரு. நீங்க அதை உதவுவதை விட்டுட்டு அவருக்கு தொந்தரவு பண்ணா எப்படி நாடு ஏற்றுக்கொள்ளும், மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க, தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? ரத்தத்திலே வந்து ஏ பி ஏ பாசிட்டிவ் தான் உண்டு, அதிமுக ரத்தம்லாம் கிடையாது. அப்போ இதுல பேக்ரவுண்ட் யார் இருக்காங்க உங்களுக்கே தெரியும். இந்த ரத்த கதையை சொன்னாங்கன்னா அவங்க தான் இதுக்கு பேக்ரவுண்ட்.
அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் முயற்சிக்கு முழு ஆதரவு தெரிவிப்பதாகவும் அவரை உறுதியாக சந்தித்து பேச இருப்பதாகவும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்தார். தேனியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சமரசம் பேச தயாராக இருப்பதாக கூறிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனின் நல்ல மனதிற்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டார்.
நயினார் நாகேந்திரன் வந்து திரும்பி சமாதானம் பேச தயார்னு இருக்காரு.
என்டிஏ கூட்டணியில அழைப்பதற்கு.
அவருடைய நயனாராயணன் அவருடைய நல்ல மனதிற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சக்தி லோகோ. இப்போ உங்களுக்கு அடுத்த ஆப்ஷன்ஸ் என்ன
எதிர்காலத்தில் உங்களை எல்லாம் அழைத்து முடிவு தெரிவித்து கொண்டு தான் நான் மாண்புமிகு அண்ணன் செங்கோட்டையனுடைய முயற்சிக்கு முழு ஆதரவு, என்னுடைய ஆதரவு இருக்கும் என்று தெரிவித்துவிட்டு அவர் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்
சார்? உங்கள்கிட்ட இது சம்பந்தமா ஏதோ பேசியிருக்காரா சார்?
இல்லை, 10 நாள் அவகாசம் சொல்லியிருக்கார். 10 நாள் முடிந்த பின்னால் அனைவரையும் கூப்பிட்டு அழைத்து பேசுவார் என்று நினைக்கிறேன்.
சார், நீங்கள் அவரை போய் சந்திச்சு அவர் உங்களை சந்திக்கிற
உறுதியாக சந்திப்பேன். 10 நாள் முடிஞ்ச பிறகு.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் வீர ஆஞ்சநேயா தினமும் காலை 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.